வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் நம்ம எதுக்கு கொக்கோ கோலாவை கீழே ஊத்துறோம், நம்ம ஊர் கூல் ட்ரிங்க்ஸை குடிக்கிறோம், அமேசானை எதுக்கு வெளியேற்றுறோம் அப்படின்னு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து என்னைக்கு நரசிம்மராவ் உலகமயமாக்கலை கொண்டு வந்தாரோ, மன்மோகன் சிங் அதை வளர்த்தாரோ, மோடி அதை இன்னும் ஒரு விருட்சமா கொண்டு வந்தாரோ, அதே மோடி இன்னைக்கு சுதேசி என்ற வார்த்தையை உச்சரிக்கிறார். உங்க எல்லாருக்குமே தெரியும், சுதேசி பொருள் வாங்கன்னு மோடி சொல்றாரு, அமித்ஷா சொல்றாங்க, பிஜேபியில கட்சியில இருக்க எல்லாரும் மேடை பேச்சுக்கு அலங்காரமா அந்த விஷயங்களை பேசுறாங்க. ஆனா அது நடைமுறையில சாத்தியப்படுது அப்படின்னு கேட்டா இல்ல. யாரு சுதேசிய ஒழிப்போம்னு சொல்றாங்களோ அவர்களுக்கு தான் மத்திய அரசும் மாநில அரசும் சாதகமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு அந்நிய நிறுவனங்களுக்கும் கார்பரேட் நிறுவனங்களும் எந்த அளவுக்கு சலுகைகளை வாரி வழங்குறாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம ஒழிப்போம் சுதேசியன்னா அதுக்கு ஆதரவா லட்சம் பேர் வருவான். ஆனா சுதேசிய ஒழிக்க சொல்ற கார்பரேட்டை ஒழிப்போம்னா அதுக்கு ஆதரவு கம்மியா இருக்கும் அரசியல்வாதிகள்கிட்ட. ஏன்னா அவங்க தான் எலெக்ஷன் ஃபண்டிங் பண்றாங்க. அப்போ இவ்வளவு நாள் இல்லாத திருநாளா பிரதமர் மோடி சுதேசிய வாழ வைப்போம்னு சொல்றாரு. ஆனா அதே மோடி உள்ளூர் தயாரிப்புகளை வாங்குங்கன்னு சொல்ற மோடி என்னைக்காவது ஒரு நாள் அதை உள்ளூர் வணிகர்களிடம் வாங்கணும் ஒரு வார்த்தை சொல்லுவாருன்னு நாங்களும் பாக்குறோம். ஒரு நாளும் சொன்னது கிடையாது. உள்ளூர் தயாரிப்புகளை வாங்குங்கன்னு சொல்ற எந்த ஒரு அரசியல்வாதியும் அதை உள்நாட்டு கடைகளில் வாங்குன்னு சொன்ன வரலாறு கிடையாது. ஏன் இன்னைக்கு இந்திய வணிக சந்தையில அமெரிக்காவை தலைமையாக கொண்ட ஜெஃப் பெசோஸ் ஒரு ஏறக்குறைய ஒரு 50% வணிகத்தை கைப்பற்றி வச்சிருக்காரு. நிதர்சனமான உண்மை அது. பல லட்சம் கோடி வணிகத்தை இந்தியாவுல பண்றாரு. உலகத்துல முதல் 5 பணக்காரர்ல ஒருத்தரா ஜெஃப் பெசோஸ் இருக்காரு. எப்படி இருக்கிறாரு? அமேசான் ஒரே ஒரு ஆன்லைன் நிறுவனம். அப்போ சுதேசி பேசுகின்ற மோடி இந்தியாவில ஏன் அமேசான்ல வாங்காதீங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்றது இல்ல? அப்போ இது இரட்டை வேடம் தானே. அப்போ இது மத்திய அரசோட இரட்டை வேடம் தானே. மத்திய அரசை நீட் போன்ற விஷயங்களை எதிர்த்து கொண்டிருக்கின்ற மாநில அரசும் இதுக்கு அழுத்தம் கொடுக்கல. நான் இந்த மாநில அரசுல அதிமுக அரசா இருக்கும், திமுக அரசா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், யாரு என்னைக்காவது ஒரு நாள் வியாபாரியை பத்தி சிந்தித்த வரலாறு உண்டா? கொள்ளக்காரன் வியாபாரியை பொதுமக்கள் தக்காளி 100 ரூபா வித்தா வியாபாரி கொள்ளடிக்கிறேன்னுவான். 3 ரூபா விற்கும் போது பாராட்டு பத்திரம் யாராவது கொடுத்தாங்களா என்ன? கொடுக்க மாட்டாங்க, ஒரு நாளும் கொடுக்காது. ஏன்னா அரசு அதை சொல்றது இல்ல. உள்ளூர் வியாபாரத்தை வாங்கன்னு எந்த அரசு என்னைக்கா சொல்லியிருக்கா? சின்ன சின்ன வியாபாரி கஷ்டப்படுறான், நம்ம ஊர்ல இருந்தா அவன் வியாபாரம் பண்றான், அவனுக்கு முதுகெலும்பு இருக்கு, இன்னொருத்தனை போய் அவன் வேலை செய்ய மாட்டான், 100 ரூபாய் சம்பாதிச்சாலும் முதுகெலும்போடு தனியா கடை வச்சுதான் சம்பாதிப்பான், அவன் தான் வணிக, அவனை வாழ வைக்கிற கடமை நம்ம மக்களுக்கு இருக்குன்னு ஏன் இந்த அரசியல்வாதிகள் சொல்ல மாட்டேன்றாங்க? அதை முன்னிட்டு வருகின்ற நவம்பர் 11ஆம் தேதி சென்னையில ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறோம். மத்திய அரசு இரட்டை வேடம் போடுவதை கண்டித்து சுதேசி சுதேசி என்கின்ற சொல்கின்ற மோடி உள்ளூர் கடைகள் அதை வாங்குங்கன்னு அவர் சொல்லணும். அமேசானை இந்தியாவில் தடை செய்ய வேண்டும். ஏன்னா அமெரிக்காவை நீ கடுமையா எதிர்க்கிறார் மோடி, உலகத்தோட பெரிய சொல்ற அமெரிக்காவை நீ கடுமையா எதிர்க்கிறார் மோடி. அப்படி.